ஒரே ஒரு மாநாட்டுக்கு பர்மிஷன் கேட்டதுக்கு என்னென்ன கேள்வி கேட்டீங்க? வர்றவங்க பாதுகாப்பா வருவாங்களா? வெயில் அடிச்சா எப்படி இருப்பாங்க? மழை பெஞ்சா எப்படி இருப்பாங்க? நிக்க வைப்பீங்களா? உக்கார வைப்பீங்களா? தண்ணி கொடுப்பீங்களா? சாப்பாடு கொடுப்பீங்களா? டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குதா? ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டி இருக்குதா? ஃபயர் இன்ஜின் இருக்குதா? பார்க்கிங் ஃபெசிலிட்டி ரோட்டுக்கு அந்த பக்கமா ஹைவே பக்கத்துல இருக்குது, டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பின்னாடி ரயில்வே ட்ராக் வருது, அதுல போய் உட்காந்துட்டா என்ன பண்ணுவீங்க? கிணறு இருக்குது, அதுல குதிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க? எப்படி வருவாங்க, எப்படி போவாங்க? இவ்வளவு கேள்வி கேட்டீங்கல்ல. சென்னை மெரினா ஏர் ஷோல இதை ஏதாவது ஒண்ணுத்தையாவது நீங்க பின்பற்றுனீங்களா? டிராஃபிக்கை மெயின்டைன் பண்ணல, வந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணல, வந்த கூட்டத்துக்கு எந்த ஃபெசிலிட்டியும் செஞ்சு கொடுக்கல, பாதுகாப்பு பணிகள்ல எதுவுமே இல்ல, மாநாட்டுக்கு வர உயிருக்கு ஏதாவது பாதிப்பாகி போச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்னு பொறுப்பா பேசுனீங்கல்ல. இப்ப அந்த பருப்பு பொறுப்பெல்லாம் எங்க போச்சு இந்த ஏர் ஷோல? அஞ்சு பேர் இந்த ஈவெண்ட்ல செத்து போயிட்டானே, இந்த சாவுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்குவாரா? மேயர் பிரியா பொறுப்பேற்றுக்குவாங்களா? இல்ல அமைச்சரவை பொறுப்பேற்றுக்குமா? இல்ல காவல்துறை பொறுப்பேற்றுக்குமா? யார் பொறுப்பேற்றுக்குவா? சட்டம்ன்றது சாமானியனுக்கு மட்டும் தானே, ஊருக்கு மட்டும் தானே உபதேசம். நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்றது இல்லைங்க ஐயா.